Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
Paal kozhukattai எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ்: ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு இருந்தாலும் பரவாயில்ல. அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் பண்ணியிருக்கேன். அந்த தேங்காய் பாலை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரெஸ்ஸும் பண்ணி எடுத்துக்கோங்க, செகண்ட் ப்ரெஸ்ஸும் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பாலையும் நான் ஒன்றா தான் சேர்த்து வச்சிருக்கேன். இங்க இது ஒரு ஒரு பவுல் வந்திருக்கு. கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் பொடிச்ச வெல்லம், ஒரு குட்டி கிளாஸ்ல பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். கொஞ்சமா ஏலக்காய் தூள், இந்த மாவுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சமா உப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். எவ்வளவுதான் நம்மளுக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ். இப்போ இந்த கொழுக்கட்டை பண்றதுக்கு ஸ்டவ்ல ஒரு பவுல் வச்சிருக்கேன். கொதி தண்ணி ஊத்தி தான் நாம இந்த கொழுக்கட்டை மாவை பிசைய போறோம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணியிலே கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இதே தண்ணியில ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் வாசனை பிடிக்காதவங்க எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யும் உப்பு போட்டு மாவு பிசைஞ்சிங்கன்னா கையில ஒட்டாம நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த தண்ணி நல்லா சலசல நல்லா கொதிச்சு வரணும். இந்த வெல்லத்தையும் நாம கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஒரு கொதி வந்ததும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் இங்க ஒரு பவுல் வச்சிருக்கேன். இந்த பவுல்ல இந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணதும் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஃப்ளேம் கம்மியா வச்சு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்மளோட தண்ணி வந்து சலசலப்பா நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அழுக்கு எதனா இருக்கும், அதனால நாம ஃபில்டர் வச்சு தனியா ஃபில்டர் பண்ணி ஒரு பவுல்ல வச்சுக்கலாம் இந்த வெல்லம் தண்ணியை. இப்போ அந்த கொழுக்கட்டையை பிசையறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அந்த மிக்சிங் பவுல்ல நம்ம வச்சிருந்த அரிசி மாவை போட்டுக்கலாம். இதுலயே அந்த கால் கப் தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். மேக்சிமம் யாரும் தேங்காய் துருவல் சேர்க்க மாட்டாங்க. இந்த தேங்காய் துருவலோட சேர்த்து மாவு பசைஞ்சு கொழுக்கட்டை உருட்டினா ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த பால் கொழுக்கட்டை. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நாம உப்பு வந்து தண்ணியிலே சேர்த்து கொதிக்க வச்சிருக்கோம். தண்ணி வந்து சலசலன்னு கொதிக்கும் போதே எடுத்து நாம இந்த மாவை பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிசைங்க. இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டேன். ரொம்ப சூடா இருக்கு, அதனால ஸ்பூன் வச்சு நான் மிக்ஸ் கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பூன் எடுத்துட்டு சூடு பொறுக்கிற அளவுக்கு இப்போ நமக்கு மாவு வந்துருச்சு. இப்போ கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு லூஸா இல்லாம நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துட்டோம். இதுக்கு மேல கொஞ்சமா நெய் சேர்த்து ஒரு தடவை மேல ஃபுல்லா அப்ளை பண்ணிடலாம். நெய் டேஸ்ட் இந்த பால் கொழுக்கட்டைக்கு சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியா கோலி குண்டு அளவுக்கு உருண்டைங்களை எடுத்து நல்லா எண்ணெய் இல்லைன்னா நெய் தொட்டு நல்லா உருட்டி எல்லா உருண்டைகளையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் கையில ஒரு ட்ராப் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கோலி குண்டு அளவுக்கு மாவை எடுத்து உருட்டி நல்லா ரவுண்டா இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுங்களையும் நாம உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி பிகினர்ஸா இருந்தீங்கன்னா ஒரு ஈஸி டிப்ஸ் சொல்றேன்.
முறுக்கு குழால நீங்க கொஞ்சமா மாவு போட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ பிழிஞ்சிட்டு கட் பண்ணிக்கலாம். இது போல எல்லா உருண்டைங்களையும் உருட்டி வச்சிருக்கேன். இப்போ பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு இங்க ஒரு அகலமான கடாய் வச்சிருக்கேன். இந்த கடாயில நாம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊத்திக்கலாம். திக்கா இருக்கிறதும் தண்ணியா இருக்கிற ரெண்டு தேங்காய் பாலையும் சேர்த்து தான் நான் ஊத்திருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும் அந்த தேங்காய் பால். இதுலேயே நாம ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம கரைச்சி வச்சிருக்கேன். அதை இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பாலோட இந்த அரிசி மாவு கலந்தீங்கன்னா நல்லா திக்னஸ் வரும் உங்களுக்கு. இதிலே காய்ச்சி ஆற வச்ச அரை கிளாஸ் பால் எடுத்திருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ண தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம உருட்டி வச்ச இந்த அரிசி உருண்டைங்களை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உருண்டைங்களை சேர்த்ததும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாம ஃப்ளேம் கம்மியா வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட பால் கொழுக்கட்டை முடிஞ்சிருக்கும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நம்மளோட பால் கொழுக்கட்டை முடிஞ்சிருக்கும். இங்க பாருங்க, போட்ட சைஸை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. இதை எடுத்து பார்த்தேன், நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவு உருண்டைங்களை டைரக்டா வெல்லத்தோட தண்ணியில கூட போடலாம். அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்துல வச்சு ஸ்டீம் பண்ணி கூட நாம இதுல போடலாம். இப்போ நம்மளோட பால் கொழுக்கட்டை சுட சுட சூப்பரா வெந்து வந்திருக்கு. இதுலேயே நாம ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை போட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம். இது ஆப்ஷனல் தான். இந்த நட்ஸை இதுக்கு மேலே சேர்த்து நட்ஸோட சேர்த்து இந்த பால் கொழுக்கட்டையை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஃபெஸ்டிவல் டேஸ்ல இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு நீங்க சாமிக்கும் படைக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.